வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தமிழ் ஒளி உருத்திரங்கண்ணனார், கி. வா. ஜகந்நாதர், நாமக்கல் கவிஞர் இவங்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் பார்த்தீங்கன்னா பத்துப்பாட்டு நூல்களில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இந்த ரெண்டு நூலையும் எழுதினவர் தான் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவரை பற்றி டைரெக்டாக என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ப்ளஸ் பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை இந்த ரெண்டு நூலிருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதுதான் இவருக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், முருகு பொருநாறு பானிரெண்டு முல்லை இத்தொடரில் பானிரெண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எவை? சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. முருகு பொருநாறு பானிரெண்டு முல்லை இத்தொடரில் பானிரெண்டு என்று தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எவை? சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. நெக்ஸ்ட்டு, பொருந்தாததை கண்டெழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா நூல்கள் அடிகள் கொடுத்துருக்காங்க. இதில் பெரும்பாணாற்றுப்படை 500 அடிகள், இது சரி. முல்லைப்பாட்டு 103, மதுரை காஞ்சி 872ன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தப்பு. ஏன்னா மதுரை காஞ்சி பார்த்தீங்கன்னா 782 அடிகள். ஸோ இதில் பொருந்தாதது இதுதான், ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி 872, பட்டினப்பாலை 301 அடிகள். பொருந்தாததை கண்டெழுதுக. இந்த கொஸ்டினுக்கு answer option C Madurai Kanchi 872. Next question, பொறுத்துக. நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த கொஸ்டினுக்கு answer option B 2 4 1 3. Next question, பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர், இது சரி. பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பொருணராற்றுப்படையை பாடினவங்க வந்து முடத்தாம கண்ணியார். ஸோ இதுதான் பொருந்தாதது, தவறானது. சிறுபாணாற்றுப்படை பாடியவர் நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதெல்லாமே சரி. இதில் வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. ஏன்னா பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளந்திரையன் பெருமையை உருத்திரங்கண்ணனார் பாடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. இளந்திரையன் பெருமையை உருத்திரங்கண்ணனார் பாடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பத்து பாட்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பத்து பாட்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் 1இல் உள்ள நூல்களை பட்டியல் 2இல் உள்ள நூலாசிரியர்களுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரனார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆ இ அ இ. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூட்டையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் எனும் பாடல் செய்யுளடிகள் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூட்டையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் எனும் செய்யுளடிகள் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாததை கண்டெழுது. அதே கொஸ்டின் தான். இதில் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி வந்து 782 அடிகள், ஆனால் இங்கே 872ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாதது. மற்றபடி பெரும்பாணாற்றுப்படை 500 அடிகள், முல்லைப்பாட்டு 103 அடிகள், பட்டினப்பாலை 301 அடிகள். பத்து பாட்டு நூல்கள்லேயே குறைந்த அடின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு தான் 103 அடிகள். அதே மாதிரி அதிக அடியை கொண்டது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி 782 அடிகள். நெக்ஸ்ட்டு, ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தும் விடையை எழுதுக. காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்டு பொருள்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் பட்டினப்பாலை. காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்டு பொருட்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் பட்டினப்பாலை. நெக்ஸ்ட்டு, பத்து பாட்டு நூல்களுள் அகப்பொருள் சார்ந்த நூல்கள் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பத்து பாட்டு நூல்களுள் அகப்பொருள் சார்ந்த நூல்கள் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. நெக்ஸ்ட்டு, பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. நெக்ஸ்ட் பொறுத்துக. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார் வேளாண் வேதம், வெற்றி வேட்கை நறுந்தொகை. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார் வேளாண் வேதம், வெற்றி வேட்கை நறுந்தொகை. இந்த கொஸ்டினுக்கு answer option B 4 3 2 1. Next question. Next பார்த்தீங்கன்னா இது யூனிட் 8ல், இப்போ யூனிட் 6ஆக இருக்குது. அந்த யூனிட் 8ல் கேட்ட கொஸ்டின் இதெல்லாம்.
தமிழ் இங்கிலீஷில் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிகேல Unit-8 கேட்ட கொஸ்டின் தான். டேஸ் கரிகாலனுடைய ஆட்சியின் சிறப்பு பற்றி விரிவாக கூறுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பட்டினப்பாலை. பட்டினப்பாலையோட வாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா கரிகால சோழன். டேஸ் கரிகாலனுடைய ஆட்சியின் சிறப்பு பற்றி விரிவாக கூறுகிறது பட்டினப்பாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த இணை தவறானது? இதில் இளஞ்சேட் சென்னி செங்குட்டுவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. ஏன்னா இளஞ்சேட் சென்னி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சோழ அரசர், செங்குட்டுவன் வந்து சேர அரசர். மற்றபடி மாங்குளம் அப்படிங்கிறது தமிழ் பிராமி கல்வெட்டு, இது சரி. மாங்குளத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமி கல்வெட்டு கண்டெடுத்திருக்காங்க. அப்புறம் உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலை பாடினவர், இதுவும் கரெக்டு. வேளிர்குல சிற்றரசர் திதியன், இதுவும் கரெக்டு. இதில் வந்து மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு, உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலை, வேளிர்குல சிற்றரசர் திதியன். இதில் தவறானது வந்து இளஞ்சேட் சென்னி செங்குட்டுவன் அப்படிங்கிறது தான் தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மட்டும் தவறு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட இணைகளில் எது தவறானது? இதில் பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், பதிற்று 10 8 சேர மன்னர்கள் குறித்து பேசுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. நெக்ஸ்ட்டு திருவஞ்சைக்களம் கரிகால சோழனை பற்றி கூறுகிறது. இது தப்பு. ஏன்னா பட்டினப்பாலை தான் கரிகால சோழனை பற்றி சொல்லுது. திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற நூலை எழுதினவர் பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். ஆழ்வார்கள்னாவே வைணவம் சம்பந்தமாக விஷ்ணு சம்பந்தமாக தான் வரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி திருவஞ்சைக்களம் கரிகால சோழனை பற்றி கூறுகிறது அப்படிங்கிறது தான் தவறானது. நெக்ஸ்ட்டு கி. வா. ஜகந்நாதன் பற்றிய வினாவிடைகள். இவரை பற்றி இந்த ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்குது. நூலாசிரியர்கள் பொறுத்துக. காற்றிலே மிதந்த கவிதை மு. அருணாச்சலம், ஏட்டில் எழுதாத கவிதை அன்னகாமு, பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கி. வா. ஜகந்நாதன். காற்றிலே மிதந்த கவிதை மு. அருணாச்சலம், ஏட்டில் எழுதாத கவிதை அன்னகாமு, பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கி. வா. ஜகந்நாதன். நெக்ஸ்ட் வந்து நாமக்கல் கவிஞர் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார். சரியான இணையை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, உவமை கவிஞர் சுரதா வரணும், ஆனால் இங்கே பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்காங்க. காந்திய கவிஞர் வே. ராமலிங்கனார், இது சரி. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரணும், ஆனால் இங்கே தாராபாரதி கொடுத்துருக்காங்க. இதில் சரியான இணைகளை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 1 மற்றும் 3 சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நடுவண் அரசு. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நடுவண் அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்ற வழிநடை பாடலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு, நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 3 4 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே. ராமலிங்கனார். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே. ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர், புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகளை பார்த்தீங்கன்னா புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொன்னவர் பாரதியார். தைரியநாதர் வீரமாமுனிவர், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர், புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள், தைரியநாதர் வீரமாமுனிவர், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் வே. ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் வே. ராமலிங்கனார்.
நெக்ஸ்ட்டு, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் கவிஞர் வே. ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 4 3 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் வே. ராமலிங்கனார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் வே. ராமலிங்கனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என கூறியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பொறுத்துக. நூல் ஆசிரியர் பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். இந்த கொஸ்டினுக்கு answer option C 3 1 4 2. Next question, பொருந்தாத இணையை காண்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது நாமக்கல் கவிஞர். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் கவிமணி. தேனொக்கும் செந்தமிழே நீ கனி. இது வந்து பாரதிதாசன், ஆனால் இங்கே பாரதியார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாத இணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். நெக்ஸ்ட் பொறுத்துக. சிறப்பு பெயர்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 4 2 1. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் ஒளி இவங்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எதுவும் இல்லை. ஆனால் இவங்களை பற்றின இந்த டாபிக், இந்த கவிதை பார்த்தீங்கன்னா தமிழில் 9th standard new புக்கில் இந்த பட்டமரம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த கவிதையை எழுதினவர் பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி தான். இவரை பற்றி இந்த நூல்வெளியில் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த பாட்டு தேவையில்லை, ஆனால் இதில் இருக்கிற அந்த சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பெல்லாம் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். இதில் சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா குந்த அப்படின்னா உட்கார, கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை, வெந்து வெம்பி எய்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினை எச்சங்கள். மூடுபனி அப்படிங்கிறது வினைத்தொகை, ஆடுங்கிளை அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். இதில் கவிஞர் தமிழ் ஒளி பற்றி இந்த நூல்வெளியில் கொடுத்துருக்காங்க. இவரோட காலம் 1924 to 1965. கவிஞர் தமிழ் ஒளி அவர்களோட காலம் 1924 to 1965. இவர் வந்து புதுவையில் பிறந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். இவர் பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகளுள் குறிப்பிடத்தக்கவை. இப்பாடப்பகுதி தமிழ் ஒளியின் கவிதைகள் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இவர் பார்த்தீங்கன்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகள். இவரோட இந்த நூல்கள்லாம் படித்து வச்சுக்கோங்க. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சின்னையா விஜயரங்கம் அப்படிங்கிறத இவரோட இயற்பெயர். கவிஞர் தமிழ் ஒளி இவரோட இயற்பெயர் சின்னையா விஜயரங்கம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னணி, புதுமை, இலக்கியம், சாட்டை இந்த இதழ்கள்லாம் எழுதியிருக்காரு. இவரோட கவிதை தொகுப்புகள்லாம் இந்த இதழ்களில் எழுதியிருக்காரு. என்னென்னா முன்னணி, புதுமை, இலக்கியம், சாட்டை இந்த இதழ்களில் இவர் வந்து கவிதைகள் எழுதியிருக்காரு. சனயுகம் அப்படிங்கிற மாத இதழை வந்து இவர் நடத்தியிருக்காரு. இவரோட ஓன் இதழ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனயுகம். இவரை பற்றின கண்டென்ட்டெல்லாம் இவ்வளோ தான். நம்ம வந்து இதோட இந்த Unit7 வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். திருக்குறள்லேருந்து இப்போ நாமக்கல் கவிஞர் வரைக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகள் நாலடியார்லேருந்து நாமக்கல் கவிஞர் வரைக்கும் நம்ம school book, new book and old புக்கில் இந்த டாபிக் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் கவர் பண்ணி அந்த PDF convert பண்ணி ஒரே பிடிஎஃப்பில் கொடுக்குறோம். திருக்குறளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 20 அதிகாரமும் ஃபஸ்ட்டு ஓல்டு புக்கில் இருந்து ஒரு 10 10 குறளாக இருக்கிற ஒரு 6 அதிகாரமும் ப்ளஸ் நெட்லேருந்து சர்ச் பண்ணி மற்ற 14 அதிகாரத்துக்கும் திருக்குறளுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பிடிஎஃப்பும் அதிலேயே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஸ்கூல் புக்கில் இருக்கிற இப்போ நியூ புக்கில் இருக்கிற 6th 12th வரைக்கும் இருக்கிற திருக்குறள் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒரு பிடிஎஃபாகவும் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அதில் இருக்கிற அந்த பிடிஎஃப் எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. நமக்கு இதுக்கு அடுத்து வர வீடியோவில் இந்த நாலடியார்லேருந்து நாமக்கல் கவிஞர் வரைக்கும் ஸ்கூல் புக்கில் நியூ அண்ட் ஓல்டு புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து கட் பண்ணி ஒரே பிடிஎஃப்பில் ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, மதுரை காஞ்சி இந்த நூலின் அடிகள் எத்தனை, மதுரை காஞ்சி நூலின் அடிகள் எத்தனை அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.